சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். கிருஷ்க்கு வந்து சந்திரா வந்து சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. இந்த சாப்பாடு சாப்பிடும்போது மீனாட்டி சமைப்பாங்களே அதே மாதிரி இருக்கு. பார்க்கவே எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு. அதுவே அந்த ஹாஸ்டல்ல சாப்பிடுவேன், கொஞ்சம் கூட எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. கிரிஷ், உன்னுடைய அம்மா எங்கே இருக்காங்கன்றது உனக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஆமாம் தெரியும், என்னுடைய அம்மா வந்து துபாயில தான் இருக்காங்கன்ற மாதிரியே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி, துபாயில இருந்து உன் அம்மா உனக்காக என்ன வாங்கிட்டு வருவாங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. என்னுடைய அம்மா துபாயில இருந்து முறுக்கு, தேன் மிட்டாய் இந்த மாதிரி எல்லாமே வாங்கிட்டு வருவாங்கன்னு சொன்னது. என்னது துபாயில இருந்து முறுக்கு தேன் மிட்டாயா, என்னடா இது கிருஷ்ணன் சொல்லிட்டு எல்லாம் வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இல்லை, என் அம்மா அதை தான் வாங்கிட்டு வரும், அதை தான் நான் சொன்னேன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, உன்னுடைய அம்மா வந்து பேரிச்சம்பழம் வாங்கிட்டு வருவாங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னது பேரிச்சம்பழமான்னு சொல்லிட்டு கிரிஷ் ஒரு பக்கம் கிண்டல் பண்ண வந்து கிரிஷ் வந்து கேர் பண்ணாத, என் அம்மா துபாயில தான் இருக்காங்கன்றதவே விடாபிடியா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கிரிஷை கூட்டிட்டு இப்போ ஹாஸ்டலுக்கு வராங்க. அங்கிள், எனக்கு இங்க இருக்க பிடிக்கவே இல்லை அங்கிள், நான் உங்க கூடவே இருக்கணும் போல எனக்கு ஆசை இருக்கு அங்கிள்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரிடா, நான் வந்து அங்க இருக்கவங்க கிட்ட பேசி உன் அம்மா கிட்ட பேசி நான் இங்கேயே இருக்க வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றேன்னு சொல்லிட்டு முத்து மீனா கிரிஷை வந்து கூட்டிட்டு நேரா ஹாஸ்டல் வார்டன் கிட்ட போறாங்க. என்ன கிரிஷ் இப்படி பண்ணுன்னு சொல்லி சொன்னதோ உடனே வேண்டாம் சார், மறுபடியும் அதை பத்தி பேச வேண்டாம், அவன் ரொம்பவே பயந்து போயிருக்கான், எதுக்காக அதை பத்தி பேசிட்டு பேச வேண்டாம்னு சொன்னதோ சரிங்க சார், நான் இனி அதை பத்தி பேசுறதே இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்காங்க. சார், கிருஷ்ணன் நான் தினமும் ஸ்கூலுக்கு கூட்டிட்டு வந்து விடுறேன், நீங்க அவங்க அம்மா கிட்ட கொஞ்சம் பேசி பாருங்கன்றாங்க. சார், அவங்க அம்மாவோட பர்மிஷன் இல்லாம அதே மாதிரி கார்டியனோட பர்மிஷன் இல்லாம என்னால எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்றாங்க. அதுதான் சார் கொஞ்சம் பேசி பாருங்கன்னு சொன்னதும் சரிங்க சார், நீங்க சொல்றீங்க, அதனால வேணும்னா நான் பேசி பாக்குறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப ரோகிணியும் அதே மாதிரி ரோகிணியோட ஃப்ரெண்டு மகேஷும் வந்து வராங்க. முத்து மீனா கிரிஷை விட்டுட்டு போயிருக்காங்க, நீ போயிட்டு அங்க பேசி கிரிஷை கூட்டிட்டு வான்னு சொன்னதும் கிரிஷை கூட்டிட்டு வராங்க. அம்மான்னு சொல்லிட்டு கிரிஷ் ஓடி வந்ததும் அப்படி அடிச்சே வெய்யி, ஏன்டா இப்படி பண்ற, எதுக்காக இப்படி பண்ண, இங்க பார் முத்து மீனா கூட நான் இருக்க மாட்டேன் நீ சொல்ற, முடியாதுமா, நீயும் என்னை கூட்டிட்டு போக மாட்டேன்ற, அங்கிள் ஆண்டி கூட இருக்கக்கூடாதுன்னு சொன்னா எப்படி, நான் அங்கதான் இருப்பேன்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறான் கிரிஷ் வந்து. இங்க பாரு கிரிஷ், நான் சொல்றதை கேட்க முடியாத, இவங்க கூட எல்லாம் போக மாட்டேன், அதே மாதிரி ஹாஸ்டல்லையும் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கிரிஷ் கோவமா அங்க இருந்து கிளம்பி போறாங்க. இவெல்லாம் நம்ம சொல்ற பேச்ச கேட்க மாட்டா, நீ போயிட்டு அங்க சொல்லிட்டு வா, மீதி என்ன நடக்குதோ அதை பத்தி அப்புறம் யோசிக்கலாம்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து முடிவு பண்றாங்க. அடுத்ததான் நம்ம சீதா, மீனா, அதே மாதிரி சத்யா 3 பேரும் இருக்காங்க. அப்ப வந்து நம்ம மீனா வந்து சொல்றாங்க, கிரிஷ் வந்து ஒரு பையனை வந்து அடிச்ச விஷயத்த இதுக்கு கவுன்சிலிங் தான்க்கா ஒரே வழி, நம்ம கவுன்சிலிங் போகலன்னு சொன்னதும் மீனாவும் யோசிச்சுட்டு சரி அவனை கூட்டிட்டு வரலன்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. கவுன்சிலிங் போயிட்டு நம்ம கிரிஷ் வந்து எல்லாத்துக்குமே காரணம் ரோகிணி தான், ரோகிணி தான் அவங்க அம்மான்ற விஷயத்த சொல்லுவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம்.